அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் வருடத்தில் நடைபெற இருக்கிற சனிப்பெயர்ச்சி குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பொதுவாக திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிற இரு வகையான பஞ்சாங்கங்கள் வந்து ஜோதிட சாஸ்திரம் அறிந்தவர்களால் பின்பற்றப்படுகிறது. திருக்கணித பஞ்சாங்கம்ங்கிறது வந்து சில நூறு வருடங்களுக்கு முன்பு நடைமுறைக்கு வந்த பஞ்சாங்கம் அப்படின்ற தகவலை சொல்கிறாங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கம்ங்கிறது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பின்பற்றி வரக்கூடிய பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான திருக்கோயில்களில் பூஜைகளும் நடைபெற்று வருது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் வருடத்தில் சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுதுன்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் இருபத்து இரண்டாம் தேதி ஆறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வெள்ளிக்கிழமையன்று நடைபெற உள்ளது. வெள்ளிக்கிழமையன்று காலை ஏழு ஐம்பத்து ஆறு மணியளவுல மீனம் ராசிக்கு மீனம் ராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார் சனி பகவான். மீண்டும் ஒரு முறை ஆறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வெள்ளிக்கிழமையன்று சனிப்பெயர்ச்சி நிகழவுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.